சாய்ராம். பிரார்த்தனை என்பது நிச்சயமாக மன வலிமையையும் மனிதனுடைய சக்தியும் பிரபஞ்சத்தோடைய சக்தியும் ஒன்று சேர்ந்து சாயப்பாவிடம் செல்லும் பொழுது நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு பலனை தருகிறது என்று கூறலாம். அந்த வகையில் நம்மளுக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. ஜெயலக்ஷ்மி அம்மாவோட பையனுக்கு உணர்ச்சி வந்திருக்குது. கைகளெல்லாம் அசைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு பிரார்த்தனையை வைக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கா என்னன்னு தெரியல. நிச்சயமாக இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. ஏன்னா நம்மளோட கூட்டு பிரார்த்தனை நாளுக்கு நாள் எவ்வளவு வலிமையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நம் அனைவரும் கண்ணார கேட்கிறோம், கண்ணார பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக எல்லா விதமான பிரார்த்தனைகளும் கூடிய சீக்கிரத்தில் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இன்னும் என்னுடைய பிரார்த்தனை வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லி. நான் ஏற்கனவே சொன்னது தான், பிரார்த்தனை நடக்கலைன்னா அதற்கான நேரம் இன்னும் வரலன்னு அர்த்தம். நிச்சயமாக நம்பிக்கையும் பொறுமையும் வச்சு நம்ம இந்த பிரார்த்தனையை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக சாயப்பா நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் அருள் புரிவார், நிச்சயமாக உதவி செய்வார், உதவிக்கரம் நீட்டுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம் அனைவரும் நம்பிக்கை வைத்து மனமார்ந்த ஒரு பிரார்த்தனையை வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறியே தீரும். ஆனால் அதற்கான நேரம் நிச்சயமாக கைகூடி வர வேண்டும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு பல நாட்களாக பல வருடங்களாக இருந்திருக்கலாம். அதற்கான வேலைகள் பிரபஞ்சங்கள் செய்து முடித்து அதற்கான நேரங்கள் வரும்போது அது நிச்சயமாக நடக்கும். அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, நம்பிக்கையை மட்டும் இழக்காம நம்ம நம்பிக்கையை நம்ம சாயப்பா மேலே வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரியான அதிசயத்தோட ஒரு நேர்மறை எண்ணத்தோட இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்ப்போம். முதலாவதாக இந்திரா அம்மா, இவங்களோட பையனுக்கு வந்து ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹார்ட் வந்து துடிக்கிறத மெதுவாகவோ இல்லை வந்துட்டு அளவுக்கு அதிகமாகவோ துடிக்காமல் எப்போவுமே அது எந்த மாதிரியான சூழலில் இருக்குதோ அதே சூழலில் அந்த ஹார்ட் திருப்பி அந்த கண்டிஷனை மீண்டும் அதோடைய சத நிலையை பெற்று அது மீண்டும் அழகாக வேலை செய்யணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக மனுஷன்னா மனுஷன் உடம்புனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதில் இருந்து சாயப்பா நம்மளை விடுவிச்சு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இந்த ஹார்ட் பிரச்சனை எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போகாது. மேக்ஸிமம் டேப்லெட்லேயே குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். மீறி ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்கன்னாலும் நிச்சயமாக சாயப்பாவே உள்ள ஒரு மருத்துவராக இறங்கி அந்த இடத்துல ஆட்ட நாயகனாக மாறி எல்லா விஷயமுமே கட்டுக்குள்ளே வச்சு அந்த ஒரு விஷயத்தை மிகச்சிறப்பாக முடிந்து மிக விரைவாக குணமடைந்து சாதாரணமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கல்யாணி, இவங்களுடைய கணவர் வந்து குடிப்பழக்கத்தில் அடிமையாக இருக்கிறாங்க. நிச்சயமாக குடிப்பழக்கன்றது எத்தனை குடும்பத்தை இன்னும் அழிக்க போகுதுன்னு தெரியல. அப்படி எத்தனை குடும்பம் அழிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய நாளுக்கான ஒரு பொது பிரார்த்தனையாகவும் இது மாறுது. யார் யாரெல்லாம் எத்தனை மனைவிமார்கள் கணவரால் குடிப்பழக்கத்தினால பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களோ, கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களோ, நிச்சயமாக அவங்களுக்கு இன்றைய ஒரு நாள் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக சாயப்பா அத்தனை பேர் அந்த கணவர்மார்களுடைய ஆத்மாவிடம் பேச வேண்டும். பேசி அந்த ஆத்மாவிடம் புரிய வைத்து நிச்சயமாக குடிப்பழக்கத்தில் இருந்து வெகு சில காலத்தில், மிக குறுகிய காலகட்டத்தில் நிச்சயமாக எல்லாவற்றையும் மாற்றி அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய ஒரு தூணாக அத்தனை கணவர்மார்களும் மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக கல்யாணி அம்மாவோட கணவன்மார் வந்து அந்த குடிப்பழக்கத்திலேருந்து விடுவித்து அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக பத்மாவதி, இவங்களுடைய மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை வச்சுக்கலாம். இவங்களுக்கு தேவையான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு அந்த குடும்பத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய ஒரு மணப்பெண், இவங்களோட மகனுக்கு தேவையான ஒரு மனைவியாக நிச்சயமாக அந்த பெண் அந்த குடும்பத்திற்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு பெண் நிச்சயமாக வருவாங்க சாயப்பாவோட ஆசிர்வாதத்தில். ஊர் போற்றும்படி, ஊர் ஆசிர்வாதத்தின் படி இந்த கல்யாணம் சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தின்படி நடந்தே தீரும். அதனால வந்து இவங்களுக்காகவும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஞானம் சிவபலன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களோட அக்கா மருமகன், இவரோட பேர் ஜெயசீலன். இவர் வந்து குடி பழக்கத்தில் இருந்திருக்கிறாரு, ரொம்ப அதிகமான குடி. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. ஆக்சிடெண்ட் ஆனதில் 3 மாதமாக கோமாக்கு போயிட்டாங்க. கோமாக்கு போன இவர் திருப்பி கான்ஷியஸ் வந்து இப்போ வந்து யாராவது ஊட்டி விட்டால் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம வந்து யாராவது அவர்கிட்ட போய் பேசினா அவருக்கு வந்து பேசுகிறதே புரியாத மாதிரி பார்க்குறாரு. நிச்சயமாக அந்த கோமாவின் பிடியில் இருந்து சாயப்பா இவரை நீக்கி நிச்சயமாக இவங்களுக்கு வந்து எல்லா நினைவுகளும் திரும்பி வந்து மீண்டும் சக மனிதர்களுள் ஒருவராக மாறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக குடிப்பழக்கத்தில் இருந்து வாழ்க்கை மாறுறதுன்றது எல்லாருக்குமே நடக்காது. அதுவும் கோமாவுக்கு போயிட்டு ஒரு விபத்தின் மூலமாக ஒரு கோமாவுக்கு போயிட்டு வந்திருக்காருன்னா நிச்சயமாக அவருக்கு இது மறுபிறவியாக தான் இருக்கிறது. அந்த 3 மாதத்தில் அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறத வார்த்தைகளில் அடங்காமல் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய ஒருத்தரே கோமாவில் இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. நிச்சயமாக சாயப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இவருக்கு பழைய நினைவுகள் திரும்பி வந்து இந்த குடிப்பழக்கத்திலேருந்து முற்றிலுமாக வெளியே வந்து மெயினாக மறக்க வேண்டிய அந்த ஒரு குடிப்பழக்கம் இவங்களோட அந்த கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது மறந்துருக்கணும். மீதி எல்லாமே ஞாபகம் வந்து இந்த குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு தூணாக மாறி இவர் வந்து இந்த குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு 2 குழந்தைங்க. அதில் சின்ன குழந்தைக்கு 4 வயசு ஆகுது. ஆனால் இன்னும் பேச்சு திறன் வரல. நிச்சயமாக சொல்கிற சிறப்பாக எதிர்காலத்தில் ஒரு சிறந்த பேச்சாளராக மாறுவார். இதுதான் உண்மை. அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. நிச்சயமாக சாயப்பா இந்த குடும்பத்தை தத்தெடுத்து கொண்டு தேற்றுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இவர்களுடைய கணவர் வந்து திருந்தி வாழணும், சுயநினைவோடு வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை 4 வயதாகக்கூடிய குழந்தைக்கு வந்து பேச்சு திறன் கூடிய சீக்கிரத்தில் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அன்பே சாய் குடும்பம் எல்லாமே அந்த மழலையின் பேச்சை கேட்கறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக அவர் சீக்கிரமாக பேசுவார். அதில் எந்த வித மாற்றமும் சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி இந்த prayer ஐ நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி, இவங்களுக்கு தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமே இவங்களோட குடும்பம் வெளியில் வரணும். எந்த விதமான தேவைகள் இருந்தாலும் சாயப்பா ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அடுத்ததாக கணவன் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார். அதனாலும் என்னமோ கடன் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக இருக்கலாம். ஸோ நிச்சயமாக குடிப்பழக்கத்துலேருந்து உங்களோட கணவன் வந்து வெளியில் வந்திருக்கணும் கூடிய விரைவில். வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்ற ஒரு பக்குவம் வரணும். நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா விதமான கஷ்டங்களும் இவங்களுக்கு மாறி கொஞ்ச நாளில் இவங்களோட வாழ்க்கையில் வசந்த காலம் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களுக்கு ஒரு மகன் மகள் இருக்கிறார்கள். இவங்க 2 பேருமே காலேஜ் படித்து முடிச்சுட்டாங்க. பட் இன்னும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டோட நிலைமையை புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சப்போர்ட் கொடுக்காம இருக்காங்க இந்த குடும்பத்துக்கு. அவங்க அம்மா மட்டுமே தாங்கி நிறுத்தக்கூடிய ஒரு ஆளாக நிற்கிறாங்க. நிச்சயமாக இந்த குடும்பத்தோட கஷ்டத்தை புரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சி, அவங்க தேடக்கூடிய ஒரு வேலையாக கிடைச்சி, நிச்சயமாக அவங்க வேலைக்கு போகாமல் இருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை அவங்க உணர்ந்து கொண்டு புரிஞ்சு கொண்டு அதற்கு ஏற்றவாறு இவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சி நிச்சயமாக அதன் மூலமாக அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைக்கான பிரார்த்தனைகள் முடிந்தது. அடுத்ததான பொது பிரார்த்தனைகளை பார்த்துக்கலாம். நிச்சயமாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரார்த்தனைகளில் ரொம்ப அதிகமாக வந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா குடிப்பழக்கம். இந்த குடிப்பழக்கம் ஆளை வந்து தினமும் கொண்டுகிட்டு இருக்கு. எதுக்காக குடிக்கிறோம், என்ன விஷயத்துக்காக குடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தாலும் குடிக்கணும், சோகமாக இருந்தாலும் குடிக்கணும், துக்கமாக இருந்தாலும் குடிக்கணும், அழுதாலும் குடிக்கணுன்ற இந்த உலகத்தில் இருந்து அவங்க வந்து அந்த தண்ணி அடிக்கக்கூடிய ஒரு உலகத்தில் இருந்து நிச்சயமாக ஒரு வெளியில் வந்து மனுஷங்கன்னா யார், கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு வந்து நிச்சயமாக அந்த குடி பழக்கத்துலேருந்து வெளியில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்றதை உணர்ந்து எல்லா விஷயங்களும் மாற்றி அமைச்சு அவங்களோட லைஃப்பை வந்து புரட்டி போடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மாற்றங்கள் இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அன்றாட இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் குடிப்பழக்கத்தினால ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட கணவர்மார்களோ இல்லை அவங்களோட மகன்மார்களோ குடிப்பழக்கத்தில் இருக்கிறதுனால இன்னும் அந்த கடன் பிரச்சனை முடியாமல் இருக்குது. காசு இருக்கிறவங்களுக்கு குடிச்சு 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 உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே வீணாகிக்கிட்டு இருக்கு. அதனால காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி குடி தினம் தினம் ஆளை கொல்லும். அதனால நிச்சயமாக இந்த குடி பழக்கத்திலேருந்து இந்த உலக அளவில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் இந்த குடி பழக்கத்திலேருந்து விடுவிச்சு வெளியில் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் வந்து பர்த்டே கொண்டாடுறீங்களோ, யார் யாரெல்லாம் வெட்டிங் டே கொண்டாடுறீங்களோ, யார் யாரெல்லாம் இந்த கல்யாண நாள் பிறந்த நாள் அதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்களோ, நிச்சயமாக அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய விஷஸ் சாயப்பா கிட்டேருந்து இன்றைக்கி கிடைக்கணும். சாயப்பாவோட ஆசீர்வாதங்கள் உங்கள் எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி பிறந்திருக்கக்கூடிய நிறைய குட்டி குழந்தைகள் இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கக்கூடிய எல்லா விதமான வீடுகளுக்கும் சாயப்பாவினுடைய வருகை நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த நாள்ல இருந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை மாற்றமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக உலகளாவிய இடத்திலிருந்து யார் யாரெல்லாம் அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நிச்சயமாக இன்னைக்கு ஏதாவது ஒரு மூலமாக சாப்பாடு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக எத்தனையோ அழுகுரல் நம்ம காதுக்கு கேட்காம இருக்குது. அந்த அழுகுரல் சாயப்பாவுக்கு கேட்டு அந்த இடத்தில் தக்க இடத்தில் சென்று அவர் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக நேற்றைய பொது பிரார்த்தனையில் ஊனமாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக நம்ம prayer வச்சோம். நிச்சயமாக எல்லாருமே கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க.
ஒரு இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அந்த ஒரு பிரார்த்தனையும் நம்ம டெய்லி பிரார்த்தனையில் வச்சுக்கலாம். ஊனமாக பிறந்திருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் சாதனைக்கான ஒரு வழியை பிறந்ததிலிருந்தே பிறக்க வேண்டும், அவங்க தொட்டது எல்லாமே தொடங்கணும்னு சொல்லி இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அவர்கள் அனைவரும் மாற வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக நிறைய இருக்கக்கூடிய பொது பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளும் எந்தெந்த மனுஷனுக்கு என்னென்ன தேவை, நியாயமான வழியில் ஒரு மனுஷன் அந்த பிரார்த்தனையை வைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு விஷயம் வந்து நடந்தே தீரணும். ரெண்டாவது குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை இருந்தும் அவர்களை வந்து கட்டுக்கடங்காமல் அந்த பேரண்ட்ஸோட பேச்சை கேட்காம இருக்கிறவங்க, எல்லா விஷயமுமே அவங்க அவங்களுக்கு சுமூகமாக முடியணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரார்த்தனையை, இந்த பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவருடைய மனதில் என்ன கஷ்டம் இருந்தாலும், எந்த கவலை இருந்தாலும் நிச்சயமாக அதை எல்லாமே எதிர்கொண்டு வெளியே வந்து சாய்பாபாவின் உதவி கரத்தை பிடித்து கொண்டு சாயப்பாவிடம் நாம் அவருடைய குடிலில் ஒருவராக இருந்து எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்வதற்காக நன்றி. நிச்சயமாக அவர்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று சாய்பாபாவின் உத்தேசமாக இருக்கட்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் தேர்வு எழுதுகிறார்களோ அவர்களுக்காகவும் ஒரு பொது பிரார்த்தனை வச்சுக்கலாம். உங்களோட அனுதினம் பிரார்த்தனைகள் எல்லாமே உங்களுக்கான போஸ்ட்டாக வந்து ஒரு யூடியூப்பில் வந்து இதே சேனலில் நாங்கள் வந்து போஸ்ட் போடுறோம். நம்ம வந்து பிரார்த்தனைக்கான நேரம் இல்லைன்னா பிரார்த்தனைகளை பதிவு செய்யும்னு சொல்லி ஒரு போஸ்ட் வரும். மத்தியானம் ஒரு 12 மணி இல்லை 12 மணிக்குள்ளே வரும். வந்துருச்சுன்னா நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை நீங்கள் அதில் கூட போஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டு பிரார்த்தனையை யார் யாரெல்லாம் நமக்கு சுற்றி நம்மளுடைய சாயப்பாவை கும்பிட்றவங்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரார்த்தனையை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் இன்னும் நிறைய குடும்பங்கள் நம்மளுக்கு வரும், இந்த பிரார்த்தனை இன்னும் வலிமையாகும். இப்போ நம்ம வந்து சாதாரணமாக ஒரு 1000 பேர் இந்த பிரார்த்தனையை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கே இவ்வளவு ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இன்னும் இந்த குடும்பம் பெருகும்போது இதுக்கான சக்தின்றது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்படி இருக்கும்போது எல்லா விஷயமும் மாறத் தொடங்கும், கண்ணுக்கு நேராகவே மாறத் தொடங்கும். அதனால் முடிந்தவரை இந்த குடும்பத்தில் எல்லாரும் நிறைய பேராக மாறி இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.